பப்பாளி மரம் மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பழ மரமாகும். பழங்கால மெக்சிகர்களால் பழம் உண்ணப்பட்டது. இது ஆசிய உணவுகளில் உணவாகவும் மருத்துவ தாவரமாகவும் பயன்பட்டு வருகிறது. பப்பாளி அதன் ஆக்சிஜனேற்ற பண்பு காரணமாக சருமத்திற்கு நன்மை பயக்கும். இலைகளின் சாறு டெங்கு வைரஸின் வளர்ச்சியை தடுக்கிறது மற்றும் பிளேட்லெட் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. பழம் ஒரு மலமிளக்கியாக செயல்படுகிறது. பப்பாளி பழம் பழ சாறுகள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. நீரிழிவு மற்றும் புற்றுநோய் சேர்மத்தை எதிர்த்து போராடும் ஆற்றலாய் கொண்டிருக்கும் பழம். இலைகள் மருந்துகளில் பயன்படுத்தப்படுகின்றன. இது கலோரிகளில் குறைவாகவும் ஊட்டச்சத்துக்களில் அதிகமாகவும் இருப்பதால் உணவில் சேர்க்க ஒரு உகந்த பழமாகும். பப்பாளியை கர்ப்பத்தின் ஆரம்ப கட்டங்களில் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது.